மாதம் 20,000 ரூபாய் 20 வருட காலம் முதலீடு செய்தால் எவ்வளவு டேக்ஸ் கட்ட வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. வாழ்த்துக்கள். 20,000 ரூபாய் 20 வருஷம்னு சொல்லி ஒரு லாங் டேர்ம் பிளானிங்க்கு நீங்கள் யோசிக்கிறீங்க, சந்தோஷம். இந்த 20,000 ரூபாயை 20 வருஷம் கட்டினீங்க அப்படின்னா உங்களுக்கு அப்ராக்சிமேட்டாக ஒரு 15% மெச்சூரிட்டியில் உங்களுக்கு 48 லட்சம் ரூபா உங்களுக்கு நீங்கள் கட்டியிருப்பீங்க. உங்களுக்கு மெச்சூரிட்டி ஒரு 15% ரிட்டர்னில் 3.03 crores கிடைக்கும். இதில் நம்ம கேபிட்டலாக இன்வெஸ்ட் பண்ண 48 லட்ச ரூபாயை கழிச்சிட்டோம்னா நம்மளோட net taxable capital gain tax income எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 2.55 crores, அதாவது 2.5 கோடி ரூபா நம்ம மெச்சூரிட்டி இருக்கும். அதுக்கு நம்ம டேக்ஸ் கட்டணும். இப்போ உள்ள 12.55% டேக்ஸ் பிரகாரம் பார்த்தீங்கன்னா 32 லட்சம் ரூபா டேக்ஸு போக பாக்கி 2 கோடியே 20 லட்சம் ரூபா 23 லட்சம் ரூபா நம்மளுக்கு மெச்சூரிட்டியாக கிடைக்கும். இதில் நீங்கள் டேக்ஸை கட்டுறோம் அப்படின்னு பெரிய லெவலில் யோசிக்கிறவராக இருந்தீங்க அப்படின்னா இன்னொரு உதாரணம் நான் சொல்கிறேன். இதை ஒரு லாங் டேர்ம் ஆர்டியில் நம்ம போட்டுட்டு வரோம்னு வச்சுக்கோங்க. இப்போ உள்ள இதே 8% அந்த 20 வருஷத்துக்கு வருதுன்னு வச்சுக்கோங்க. அப்போவும் நீங்கள் கட்டக்கூடிய பணம் அதே 48 லட்சம் தான். இதுக்கு உங்களுக்கு 8% கிடைக்கக்கூடிய மெச்சூரிட்டி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1.18 crores. இதில் உங்களோட கேபிட்டலை கழிச்சிட்டிங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 70 lakhs வந்து உங்களோட நெட் இன்கமாக வரும். இந்த 70 lakhsல ஒரு ஆர்டியில் போட்டால் உங்களோட இந்த 70 lakhs வந்து it will be added to your income. நீங்கள் அப்போ 30% ஸ்லாபில் இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் கட்ட வேண்டிய டேக்ஸு 21 லட்சம். 20% ஸ்லாபில் இருந்தீங்க அப்படின்னா 14 லட்சம் ரூபா நீங்கள் கட்டுவீங்க. ஸோ நம்மளுக்கு கிடைக்கிறதும் கம்மி, 8% நம்ம முதலீடு பண்ணால் நம்மளுக்கு கிடைக்கிறதும் கம்மி, டேக்ஸும் நம்ம அதிகமாக பே பண்ணுவோம். ஸோ டேக்ஸு ஆர்டியில் போட்டாலும் உங்களுக்கு அதே டேக்ஸ் ரேட்டு தான் இருக்குது, மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் போட்டாலும் அதே டேக்ஸ் ரேட்டு தான் இருக்குது. அப்படிங்கும் பொழுது டேக்ஸ்லேருந்து நம்ம தப்பிக்க முடியாது. வேறஸ் நம்ம ஸ்மார்ட்டராக எப்படி இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்தா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் ஸ்கோர்ஸ் பெட்டர். அதனால் உங்கள் லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸுக்கு டேக்ஸை பற்றி கவலைப்படாமல் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக கூடுதலான லாபம் கிடைக்கும். அடுத்த கேள்வி பார்த்தீங்க அப்படின்னா, எஸ்டபிள்யூபிஐ இன்வெஸ்ட்மெண்ட்டாக வைத்து ஹோம் லோன் போடலாமா, மந்த் டியூ கட்டலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. கண்டிப்பாக கட்டலாம் சார். இப்போது ஆஃப் லேட் வந்து எஸ்டபிள்யூபி, அதாவது சிஸ்டமேட்டிக் விட்ராயல் பிளான் அப்படிங்கிறது பெரிய லெவலில் ஃபேமஸ் ஆகிட்டு வந்துட்டுருக்கு. இந்த எஸ்டபிள்யூபிங்கிறது நேயர்களுக்கு ஏற்கனவே தெரியும், இருந்தாலும் ஒரு சின்ன விளக்கம் மட்டும் சொல்லிடுறோம். ஒரு பர்டிகுலர் கார்பஸ் நம்ம ஒரு 10 லட்சமோ 25 லட்சமோ 50 லட்சமோ மொத்தமாக நம்ம மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணிடுறோம். அதிலிருந்து மாதா மாதம் SWP, அதாவது சிஸ்டமேட்டிக் விட்ராயல் பிளானாக நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு 7% இல்லைன்னா ஒரு 8%ன்னு சொல்லி மாதா மாதம் நம்ம என்ன பண்ணிக்கலாம், விட்ராயல் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஒரு 5 இயர்ஸ், 10 இயர்ஸ், 15 இயர்ஸ்ன்னு சொல்லிட்டு இதை ரிட்டையர்மெண்ட்டுக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஹவுசிங் லோனுக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்படி வந்துட்டு இப்படி எடுத்துகிட்டு வரும் பொழுது உங்களுக்கு என்ன அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கான ரெகுலர் இன்கம் கிடச்சிட்டு இருக்க போகிறது. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா அதே பணம் ஈக்விட்டிலையும் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுனால அதில் கூடுதலான லாபம் இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு 12% தரக்கூடிய ஃபண்டில் நம்ம போடுறோம்னு வச்சுக்குவோம். அப்படின்னா 8% நம்ம எடுத்துட்டோம்னா பாக்கி 4% அதில் உள்ளே இருக்கும். அந்த 4% ஈக்விட்டி மார்க்கெட்டில் கேபிட்டலோடு சேர்ந்து பார்ட்டிசிபேட் பண்ணும். அந்த 4% சில சமயங்களில் குறையிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அடுத்த மாதம் டக்குனு 7% மார்க்கெட் ஏறும் பொழுது அது நம்மளுக்கு அதிகமான லாபம் தரும். ஒரு லாங்கர் டேர்ம், ஒரு 5 இயர்ஸ், 7 இயர்ஸ், 10 இயர்ஸ்ன்ற ஹாரிசானில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எஸ்டபிள்யூபியில் நம்ம போட்டுட்டு வந்தோம் அப்படின்னா அது வந்து லாபம் அதிகமாக தந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம தரவுகள் மூலமாக பார்க்குறோம். இதை இப்போ என் நண்பர் கேட்ட கேள்வி பிரகாரம் 50 லட்ச ரூபா கையில் நான் வச்சுருக்கேன், நான் வந்து 50 லட்ச ரூபா லோன் எடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கேள்விகள் கேட்குறாரு. அப்படின்னா 50 லட்ச ரூபா லோனுக்கு கிட்டத்தட்ட 40-45,000 ரூபா இஎம்ஐ கட்டுவார். அதுக்கு பதிலாக அதே 8% அவர் 4 லட்ச ரூபா வருஷத்துக்கு அவர் என்ன பண்ண முடியும், விட்ராயல் பண்ண முடியும் எஸ்டபிள்யூபி மூலமாக. இதன் மூலமாக அந்த எஸ்டபிள்யூபி இன்கம்மையே அவர் இஎம்ஐக்கு அவர் மடைமாற்றம் செய்யலாம். அப்படிங்கும் பொழுது அவருக்கான அந்த ப்ரெஷர் இருக்காது, இஎம்ஐக்கு நம்ம கட்டணுங்கிற அந்த ப்ரெஷர் இருக்காது. அட் the same time ஈக்விட்டியில் போட்டால் அது 50 lakhs 75 lakhs ஆட்டோமேட்டிக்காக வளர்ந்துட்ருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அடுத்த கேள்வி பார்த்தீங்க அப்படின்னா,
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.